வணக்கம் பிள்ளைகள். <laughs> ஆ வைத்தியம், நான் தான் அரோகரா ஐயாத்துரை. என்ன இப்படியே உலகம் போய் கொண்டிருக்குது. நாளைக்கு நாளாண்டைக்கு பொங்கலாம், அதுவும் ஒரு குழம்பி கொண்டிருக்கிற 14ஆம் தேதி பொங்கல்ன்றாங்க, அப்புறம் ஒரு ஆக்கள் 15ஆம் தேதி பொங்கல்ன்றாங்க. தெரியல, ஏதோ நீங்கள் வடிவாக யோசிச்சும் கூட நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் அதை விசாரித்து பொங்குங்கோ. கடவுள் ஒன்றுக்கும் கோவிக்க மாட்டார். ஓ, அவர் எல்லாத்தையும் மன்னிக்கிறவர், மன்னிக்க தெரிஞ்சவர் தான் கடவுளாக இருக்கிறார். அப்படியெல்லாம் கூட மன திருப்திக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆண்டவரை நீங்கள் அல்லாவோ இயேசுவோ ஆனமோ கடவுளோ புத்தரோ புனிதரோ எல்லாரையும் நினைச்சு கொண்டு நீங்கள் செய்கிற உங்களோட ஆண்டவனுக்கான அந்த பூஜைகளை செய்யுங்கோ. எல்லாம் கடவுள் கொடுத்து எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும். ஓ, என்ன நேற்று எனக்கு சரியான பிறகும் என்ன இது, அடியப்பா, நீங்கள் புதுசாக கட்சியை துவங்குங்கோ, கொடியை வையுங்கோ, சின்னத்தை வையுங்கோ, ஆட்களை சேருங்கோ, கூத்து போடுங்கோ, மந்திரியா வாருங்க, என்னவாவது வாருங்கோ, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களோட தேவைகளுக்காக நீங்கள் ஆறு எல்லாம் வாயில் எடுக்கிறேன்னு தெரியல. கொஞ்ச காலமாக உங்கள் பக்கத்து நாட்டில் எங்க காலமாகி முந்தி பல வழிகாட்டிகளை செய்த மூத்த தமிழறிஞர்கள், அரசியல்வாதிகள் பலரை பற்றியும் கீழ்த்தரமான இதுகள் அந்த அரசியல் முறைகளில் அதை நாங்கள் பார்க்குறோம், கேட்குறோம். கவலை அதான் நடுக சொல்கிறதான், நாட்டு திருத்தங்களால் இயலாத. ஆனால் சில கருத்துக்களை சிலருக்கு நாங்கள் சொல்லி அந்த எங்கட ஆறுதலுக்குண்டு வையுங்கவன். நேற்று ஒரு இதை பார்த்தேனப்பா, இந்த எங்களோட நடிகர் தம்பி இந்த விஜயின் கட்சியில் சேர்ந்த ஒரு கூட்டம் ஒன்று அங்கே தமிழ்நாட்டில் எங்கேயோ இடத்துல நடக்குது. அங்கே ஒருவர் பேசுகிறார் வந்து, அவருக்கு இந்த எங்கட விடுதலை வாழ்க்கையின் வரலாற்றில் எத்தனை வயசு இவருக்கு தெரியல, ஆறு பற்றி கதைக்கிறாருன்ற நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இவ்வளோ நாளைக்கு அங்கே சனமெல்லாம் கொந்தளிச்சு கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. நானும் கதைக்கத்தான் போடும், என்ன செய்யறது, நாங்கள் கதை காட்டி எங்களுக்கு ஏற்கனவே வயசு போய் பிரஷர் வந்து போயிருக்குது. இந்த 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 சாக்கடையை சேர்ந்த இவைய என்ன செய்கிறது? அவர் கதைக்கிற எங்கேயோ நடந்தது, என்னவோ பிரச்சனை இப்போ நடந்தது, அது இந்த இந்த மேடைக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு ஒன்றும் யோசிக்கல. ஒலி வாங்கி கிடைச்சா எல்லாம் நீங்கள் உங்களோட பாட்டில் கதைச்சு போட்டு போயிடுவீங்களே. பார்த்தீங்களா இப்போ இந்த விளைவு எப்படி இருக்குண்டு, உலகம் பூரா கொந்தளிச்சு போயிருக்கு. அந்த தம்பி விஜய் வந்து நம்ம யாழ்ப்பாணத்தில் தான் சம்பந்தியாக இருக்கிறார், பொம்பளை எடுத்தவர். அப்போ எங்களோட மருமானாவும் நாங்கள் அவரை மதித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதோட அவர் நல்ல ஒரு நடிகராகவும் இருக்கிறார், மற்றது எங்களுக்கு எல்லாருக்கும் விருப்பமான ஒரு ஆளாகவும் இருக்கிறார். அப்போ எங்களோட விடுதலை விஷயங்கள் சம்பந்தமாக அவைகளும் சமயத்தில் தங்களால் முடிஞ்ச ஒரு ஆதரவுகள் குரல்களை கொடுத்ததாகவும் வரலாறுகள் இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் இருக்க தேவையில்லாமல் அவருடைய வாழ்க்கையிலையோ அவருடைய வளர்ச்சியிலையோ நாங்கள் கருத்து சொல்ல வரே இல்லை. அப்போ இவர் ஒரு சேர்ற ஆக்கள் எப்படி அங்க பாருங்க, அங்க அவர் வந்து என்ன எது கதைக்கிறான்னு தெரியாமல் எங்கட நாங்க உயிரா நேசிக்கிற எங்கட தேசிய தலைவர்கிட்ட பற்றி வார்த்தை சொல்றதுக்கு, அடே, உங்களுக்கு தம்பி விளையாட்டில்ல தம்பி, உதெல்லாம் கூடாது, நீங்கள் நீ வாழ பிறரை கெடுக்காத என்று சொல்லுவின. அதே மாதிரி சாக்ரட்டிஸ் சொன்ன மாதிரி உன்னையே நீ அறிவே. முதல்ல நீ உன்னை அறிஞ்சுகொள், உன்னை நீ தெளிவாயிரு. நீ தொடுற விஷயம் எதையென்று தொடு, நீ எதையான் தொட்டு போ, அங்கே போய் சாணத்தை தொடுறியோ தாரை தொடுறியோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது வந்து தெரியுமா என்னன்னு சொல்லி, இது தெய்வீக சக்தி, எங்கட உயிர், எங்கட தமிழ் மக்கள்ட வரலாற்றுல இதுவரைக்கும் நீங்க பாருங்க, நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க உலகெங்கும், அது உலகத்துல எந்த மொழி எந்த நாட்டில் எந்த தலைவர்களாக இருந்தாலும் இப்படி ஒரு தூய்மையான நேர்மையான விசுவாசமான ஒரு மக்களுக்காக தானும் தன்னுடைய குடும்பமும் தன் பெற்றோர்கள் என்று தன் வாழ்வையே எங்களுக்காக தந்தவர். அவர் வேண்டின மக்கள் கொடுத்த உதவியான அந்த நிதிகள்ல இருந்து வான்ல ஓடுற பிளேன் வரையும் சரி கட்டி பிளேன் ஓடுற வரைக்கும் அவர் கணக்கு காட்டி போட்டுதான் அவர் தன்னுடைய எங்களுடைய விடுதலை வரலாற்றில் எங்களுடைய இதயத்தில் வாழ்றார். எல்லாத்துலேயும் அவர் நேர்மை தான், இன்றைக்கும் அழியாமல் இருக்கிறார். நெடுக சொல்லுவேன், ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரே ஒரு காந்தி, ஒரே ஒரு அன்னை தெரேசா, இப்படி பெரிய பெரிய ஒரு ஒரு ஆக்களண்டு எடுத்து கொண்டு போய் எங்களுக்கு ஒரே ஒரு எங்களோட வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்ற மேதகு அவர்தான், அவர்தான். அவரை இந்த பைத்தியார பையங்களை உங்களோட அரசியலுக்கு எடுக்காதீங்க தம்பியவே. உங்களோட எங்களுக்கு ஒரு கோபம் இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்க, எப்படியாவது வாங்க, உங்களோட படம் ஓட போதும், உங்களோட வாழ்க்கை போதும், உங்களோட இப்போவும் இல்லை, எப்பவும் தான். ஏண்டா அது உங்களோட உழைப்பு, உங்களோட முதல், உங்களோட தொழிலில் நாங்கள் அதை பற்றி விமர்சிக்கவே இல்லை. காற்றுள்ள போது நீங்கள் தூற்றிக் கொள்ளுங்கோ. ஆனால் கவனமாக இருங்கோ, நீங்கள் அணைச்சி வச்சிருக்கிற ஆட்களெல்லாம் பிரச்சனை. எங்கட விடுதலைக்கும் எங்களோட சேர்ந்தவர்கள் தான் உங்களுக்கு தெரியும் யார் யாருன்னு சொல்லி. அவையால் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். 30 வருஷத்துக்கு மேலே வெற்றி கொடி நாட்டின எங்கட தலைவற்ற வழிகாட்டலான அந்த அந்த வீரம் செறிந்த எமது நாட்டில் எங்களோட தமிழீழத்தில் அந்த அந்த வீர வரலாறு வந்து சேர்ந்திருந்தவையாலாம் பிரச்சனை வந்தது. தயவு செய்து இந்த கட்சியில் நடத்துகிற தலைமைகள் உங்களோட சேர்ந்திருக்கிற ஆட்களை நீங்கள் தயவு செய்து தெளிவாக வச்சிருங்க. அவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசி எங்களை நோப்படுத்தி அவர்களும் தங்களுக்கும் ஒருவன் தப்பு செய்தால் ஆக்கள் அவனை எப்படி பேசுவாங்க? அவன் ஆக்கள் கோபத்தில் பேசக்க அம்மா அப்பா எல்லாரும் தான் இழுத்து பேச வேண்டி வரும். ஒன்று மரியாதை தாய் தகப்பனே பகளுக்கு விடுறியல் முட்டாளுகளே. தயவு செய்து நீங்கள் பேசுறத என்ன அதை பேசுங்க, நீங்கள் தொடக்கூடாத இடங்களில் தொடாதேங்க, அதைத்தான் சொல்ல முடியும். ஓகே, நன்றி பிள்ளைகள். நான் தான் அரோகரா ஐயாத்துரை வர போகிறேன். நான் பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் வரேன். சரியான கவலையாக இருக்குது கொஞ்சம். எல்லாம் நல்லதாக நடக்கணும். இறைவனை மன்றாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் பிள்ளைகள். நன்றி, வணக்கம்.